இது நம்ம வில்லேஜ் ஸ்டார்.
வாங்க சமைக்கலாம்,
வாங்க ருசி சாப்பிடலாம்.
மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா காய்கறி வச்சு மேகி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம இப்பி நூடுல்ஸ் வச்சு. நூடுல்ஸ் தேவையாக இருக்கு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேகியை அவிய வச்சுக்கலாம். அலசி வச்ச தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். நவி நூடுல்ஸ் வந்துருச்சு, இறக்கிடுவோம்.
இறக்கிடுவோம்.
வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கியாச்சு. இப்போ நம்ம மேகிக்காண்டி நம்ம காய்கறி ரெடி பண்ணுவோம். இந்த சட்டியை முதல்ல வச்சுக்கிடுவோம். நல்லா தீய நல்லா எரிய வச்சுக்கலாம். மக்களே, செக்கு ஆட்டினா சுத்தமான நல்லைய நம்ம ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம். கேரட் நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். பீன்ஸ் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேகி அள்ளி இதில் போட்டுக்கலாம். நம்ம மேகி மசாலா கொட்டிக்கலாம். இதை போட்டாலே ரொம்ப சுவையாக இருக்கும். இது நல்லா உரைக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடும் போல இருக்கும்.
உரைச்சாதான் டேஸ்ட்டு.
எல்லாத்தையும் போட்டாச்சு. மக்களே, பார்க்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்களே. பார்க்க எப்படின்னா சாப்பிட்டா எப்படி இருக்கும். ஹோட்டலில் கூட அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
வெஜிடபிள் மேகி இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இறக்கி வச்சுக்கலாம்.
காய்கறி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. வெஜிடபிள் மேகி ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. பார்க்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடணும் போலே இருக்குது. வாசம் வேறு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டுக்கலாம். இப்போ எப்படி டேஸ்ட் இருக்குது, நம்ம எப்படி செஞ்சது கரெக்டாக இருக்கான் பார்த்துக்கலாம். ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. இங்கே பாருங்க, கேரட்டு பீன்ஸு இங்கே பாருங்க, இதெல்லாம் போட்டதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டை போட்டிருந்தோம்னா அது மேலே இருக்கும். ஆனால் முட்டை நம்ம போடல. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன் மக்களே. இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டி சூப்பராக இருக்கு மக்களே.
அருமையா இருக்கு மக்களே. காய் நூடுல்ஸ் காய்கறி போட்டனால நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு மக்களே.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டி பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.